காங்கிரஸ் சேர்ந்த ஒரு அமைச்சர் வந்து ஒரு ஒரு ஆச்சரியமான ஒரு கேள்வி எழுப்பியிருக்கார். எப்பயுமே இந்த விஷயங்கள் எல்லாமே பிஜேபி மட்டுமே பேசி கொண்டு வந்தது, பிஜேபி மட்டும் இந்து அமைப்புகள் எல்லாமே பேசி கொண்டு ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த நாட்டிற்கு வந்து மசூதிகளாலும் இப்போ லவ் ஜிகாத்தாலும் ஆபத்து வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற காலகட்டத்தில் ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சில நாட்களுக்கு முன்னாடி கேரளாவில் பேசிகிட்டு இருந்தாங்க. கேரளாவில் கூட கிறிஸ்தவ மத பாதிரியார்கள் பேச ஆரம்பித்தாங்க. இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் கர்நாடகாவிலும் சில இடங்களில் சில இடங்களில் பேச ஆரம்பிச்சிருக்கிற பொழுது இப்பொழுது என்ன பண்ணியிருக்காங்க, ஹிமாச்சல் பிரதேச மாநிலத்திலும் பேச ஆரம்பித்திருக்காங்க. அதுவும் காங்கிரஸ் அரசு, அந்த கட்சியினோட அந்த க காங்கிரஸ் ஆளுங்கட்சியாக இருக்குது. அந்த ஆளுங்கட்சியினோட அமைச்சர் பஞ்சாயத்து ராஜ் ஒரு ரூரல் டெவலப்மெண்ட் மினிஸ்டர் வந்து ஒரு சட்டமன்றத்தில் பேசுகிறார். என்ன சொல்கிறாருன்னா வந்து ஒரு சஞ்சோலி, அதாவது ஹிமாச்சல் பிரதேச தலைநகரோட சஞ்சோலி, அதாவது சிம்லாவோட மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதி. அந்த சஞ்சோலி பகுதியில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் கட்டப்பட்டதா மசூதி கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. அந்த ஏற்க ஏற்க ஏற்கவில்லை. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னாடி இருக்கும். அப்படிப்பட்ட மசூதி ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி இடத்த வந்து கட்டுறாங்க. இது வந்து எப்படி கட்ட முடியும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து கோர்ட் மூலமாக வந்து ஒரு ஒரு கேள்வி கேட்கப்படும் போது அந்த கோர்ட்டில் அந்த வழக்கு நிலுவையில் இருக்கப்படும் போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நிலுவையில் இருக்கப்படும் போதே ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு ஒரு ஐந்து ஐந்து மாடி அளவுக்கு கட்டாங்க. கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி சதுரடி இடத்த கட்டுறாங்க. இப்படி ஒரு ஒரு நிலுவையில் இருக்கும் பொழுது இவ்வளோ தைரியமாக இவர்கள் கட்டுவதற்கு யார் பெர்மிஷன் கொடுத்தா? இல்லை ஒரு தனிநபருக்கு தெரியாமல் இப்படி நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. ரெண்டு, இவ்வளோ விஷயங்கள் ஒரு சட்டத்திற்கு புறமாக நட நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதோட அடுத்த ஒரு விஷயம் சொல்கிறாரு. இந்த சஞ்சோலி மார்க்கெட்டில் தான் இந்த மசூதி இருக்குது. இந்த மசூதி இருக்கும் பகுதியில் வந்து ஏகப்பட்ட திருட்டு சம்பவங்கள், கொள்ளைகள் நடைபெறுது. இதோட மிகப்பெரிய மோசம் என்னன்னா, அந்த பகுதியில் வந்து பெண்களை செல்வதற்கு அச்சப்படக்கூடிய நிலைமையில் இருக்குது, பெண்களோட பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவ்வளோ விஷயங்களும் சராசரி சொல்லலாம், அட்மினிஸ்ட்ரேஷன் ப்ராப்ளம் சொல்லலாம். ஆனால் அடுத்த ஒரு விஷயம் சொல்கிறாரு. என்ன விஷயம்னா, நாட்டுக்கும் இந்த மாநிலத்துக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது லவ் ஜிஹாத். இந்த லவ் ஜிஹாத் வந்து சாதாரண விஷயமாக கடந்து போக முடியாது, இதற்கு மிகவும் சிறப்பு கவனம் கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இன்னைக்கு லவ் ஜிகாத்தை பற்றி நம்ம ஸ்ரீ டிவியில் பல முறை நம்ம பேசியிருக்கோம். லவ் ஜிகாத்தினால ஏற்பட்டக்கூடிய சீரழிவுகளை பற்றிலாம் நம்ம ரொம்ப டீட்டெயிலெல்லாம் நம்ம பேசியிருக்கோம். ஆனால் அந்த லவ் ஜிகாத்தெல்லாம் ஏதோ ஹிந்து அமைப்புகளும் இல்லை பிஜேபியும் வந்து உருவாக்கிக்கூடிய கட்டுக்கதை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கேரளாவில் பெரிய அளவில் இது ஒரு இஷ்யூவாக வந்தது. பாதிரியார்கள் எல்லாம் வந்து அங்கே வந்து போராடக்கூடிய நிலையெல்லாம் வந்தது. கிறிஸ்தவ பெண்கள் எல்லாம் இந்த லவ் ஜிகாத் மூலமாக சீரழித்து கொண்டிருக்கிறார்கள், இங்கே வந்து ஐஎஸ்ஐஎஸ்க்கெல்லாம் ஆள் அனுப்பிக்கிறார்கள் அப்படிங்கக்கூடிய செய்திகள் எல்லாம் வந்தது. அதை ஒட்டி இன்னைக்கு அடுத்து ஹிமாச்சல் பிரதேசில் இன்னைக்கு ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏ இன்னைக்கு வந்து இது வெளி வந்து இதை பற்றி பேசியிருக்கிறார்.
இது ஒரு வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம். ஏன்னா அவங்க என்னதான் காங்கிரஸ் இன்னைக்கு சொந்த கட்சியிலேயே அவர் இதற்காக வந்து பயங்கர பலத்த எதிர்ப்புக்குள்ளாகியும் இருக்கிறார், அதையும் பார்க்கணும். ஆனால் அதையெல்லாம் மீறி அவரால் வந்து இனிமேலும் இந்த உண்மையை நான் பேச முடியா பேசாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த நிலையில தான் வந்து பேசியிருக்காரு என்றுதான் தோன்றுகிறது. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, தன்னுடைய சொந்த கட்சியில இன்னைக்கு ராகுல் வந்து மைனாரிட்டிகள் எல்லாம் தாக்குகிறார்கள்னு கட்சி தலைவர் வந்து இன்னைக்கு ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்கார். மைனாரிட்டிகள் இங்கே தாக்கப்படுகிறார்கள், அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த கட்சியை சார்ந்த ஒரு எம்எல்ஏ இன்னைக்கு தைரியமாக இங்கே லவ் ஜிகாத் நடக்கிறது, இந்த லவ் ஜிகாத் குறித்த ஒரு விழிப்புணர்வு வேண்டும் என்று அவர் அங்கே வந்து பேசுகிறார். அதுவும் அசம்பிளிலேயே அவர் அதை பற்றி பேசுகிறார் அப்படின்னு சொன்னால் எந்த அளவுக்கு நிலவரம் மோசமாக போய் தன்னுடைய மனசாட்சியே பொறுக்க முடியாமல் அந்த கட்சியிலேருந்து என்னை நாளைக்கு யாரும் தூக்கினா கூட எனக்கு கவலை இல்லை, என்னோட எம்எல்ஏ பதவி கூட பிரச்சனை இல்லை, ஆனால் நான் இன்னைக்கு உண்மையை நான் மக்களிடம் சொல்லுவேன் அப்படின்று இன்னைக்கு வெளியே வந்து பேசியிருக்கிறார். அப்போ நிலைமை எவ்வளோ மோசமாக இருக்கும்னு பாருங்கள். ரெண்டாவது நீங்கள் சொன்னீங்க அந்த மசூதியை பற்றின ஒரு விஷயம். இவங்களுக்கு சட்டவிரோதம் அப்படிங்கிறது, ஏன்னா இந்த நாட்டினுடைய சட்டத்தை மதிக்கக்கூடாதுங்கிறதானே இவங்களுடைய இவங்க. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இவங்களுடைய சரியா இல்லாதான் இவங்களுக்கு சரி, மற்றபடி இந்திய சட்டத்தை அவங்களை என்றைக்கும் மதித்ததாகவே நமக்கு தெரியல. இந்த மாதிரியான சட்டவிரோத மசூதிங்கிறது தமிழகத்திலையும் சர்வசாதாரணமாகத்தானே இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு பாருங்க, எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி இதே போல் இப்போ திருப்பூரில் கட்டப்பட்ட ஒரு பள்ளிவாசல், அது சட்டவிரோதம்னு சொல்லி அதை வந்து அகற்றணும்னு சொல்லி கோர்ட்டே தீர்ப்பு சொல்லிச்சு. ஆனால் அதை அகற்ற விடாமல் எவ்வளோ போராட்டங்களை நடத்துனாங்கன்னு பார்க்குறோம். இந்த மாதிரி பல இடங்களில் வந்து அதுக்கான அப்ரூவல் இருக்கா அதை பற்றிலாம் ஒன்றும் தெரியாது. அவங்க வந்து எங்கே கட்டலாம் அதை பற்றியெல்லாம் கவலை இல்லாமல் ஒரு ஒரு இடத்த கட்டிடுறது. அதுக்கப்புறம் நாங்கள் இந்த இடத்துல கட்டியாச்சு, இதை நாங்கள் வந்து இதை வந்து வெளியே வர மாட்டோம்னு சொல்லி அங்கே வந்து கூட்டமாக கூடி போராட்டம் நடத்துவது. அப்போ ஒரு சட்டம் ஒழுங்குக்கு பயந்து அந்த இடத்துல வந்து அதை மறுதராக அதை எதுவுமே ப்ரொசீட் பண்ணாமல் அப்படியே அந்த மசூதி அங்கே அப்படியே தொடரும். இது நம்ம காலம் காலமாக பார்த்து கொண்டிருக்கிறது. அதே போல ஒரு சம்பவம் தான் இன்னைக்கு ஹிமாச்சல் பிரதேசத்திலும் நடக்கிறது. எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்த என்க்ரோச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லி தெளிவாக சொல்லியிருக்காரு அவர். அப்போ இதே போலதான் பாருங்களேன், இங்கே இப்போ திடீர்னு வந்து திருச்செந்துறை கிராமம் முழுவதும் வக்ஃபோர்டுக்கு சொந்தம், இதுவும் வக்ஃபோர்டுக்கு சொந்தமா இந்த லேண்டும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அது கவர்மெண்ட்டோட நிலம் அப்படின்றும் சொல்லப்படுகிறது. அதை பற்றின சரியான ஒரு இதுவும் இல்லாமல் இருக்குது. இங்கேயும் அதே போல் பாருங்கள், திருச்செந்துறை கிராமம் முழுவதும் வக்ஃபோர்டுக்கு சொந்தம். கோவில் இருக்கிறது உண்மைதானா, ஆனால் அது வக்ஃபோர்டு இடத்துல அந்த கோவில் இருக்கான். எத்தனையோ வருஷ கணக்குக்கு முன்னாடி, இன்னும் இவங்களுடைய இன்வேஷனுக்கெல்லாம் முன்னாடியே இருக்கிற கோவில். ஆனால் இந்த கோவிலுக்கு வந்து நிலம் வந்து வக்ஃப் போர்டு கொடுத்துதான். ஏதாவது ஒரு கணக்கு இருக்கா பார்த்தீங்களா?
அந்த மாதிரி இவங்க வந்து பல பவானிக்கு பக்கத்தில் அப்படி தான் ஒரு கிராமத்தை வக்ஃப் போர்டுக்கு சொந்தம்னாங்க. இப்போ கூட ஒரு ஏதோ ஒரு இடங்களை வந்து வக்ஃப் போர்டுக்கு சொந்தம் அப்படின்னாங்க. இப்படி வக்ஃப் போர்டுக்கு சொந்தம் என்கிற பேரில் இங்கே ஒரு லேண்டு ஜிகாத்தையே தமிழகத்தில் நடத்திட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த வக்ஃப் போர்டு நிலங்களை எல்லாம் யார் இன்றைக்கு அபகரித்து வைத்திருக்கிறார்கள், அதன் மூலமாக என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறதையும் கூட நம்ம சமீபத்தில் பார்த்தோம். அதனால தான் இந்த வக்ஃப் போர்டுக்கு திருத்த சட்டம் வந்த பொழுது இவர்கள் அதை எல்லாத்தையும் எதிர்க்கிறார்கள் என்ற செய்திகளையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் தொடர்ந்து. அந்த நிலையில தான் இன்னைக்கு இவர் இதை குறித்து எல்லாம் பேசியிருக்காரு. இதே சம்பவம் தான் இன்னைக்கு ஹிமாச்சல் பிரதேஷ்லையும் நடந்திருக்கு. இன்னைக்கு அந்த இதே சம்பவம் தான் இனி மற்ற மாநிலங்கள்லையும் அங்கங்கிருந்து நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இது லவ் ஜிகாத். இப்போ கூட வந்து தமிழகத்தை நம்ம எடுத்துட்டோம்னா வேலூரில் ரெண்டு லவ் ஜிகாத் சம்பவம் நடந்தது. இதே ஸ்ரீ டிவியில் நம்ம செய்தியாகவே நம்ம அதை பண்ணோம். இப்படி வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க சேம் பேட்டர்னில். ரெண்டாயிரத்தி பதினாலில் ஹிந்து முன்னணியுடைய ஆவணப்படத்தில் லவ் ஜிகாத் நடைபெறுகிறது. அந்த லவ் ஜிகாத்தை எப்படி இவர்கள் அரங்கேற்றுகிறார்கள் அப்படின்னு சொல்லி அந்த பேட்டர்னையும் அந்த ஆவணப்படம் தெளிவாக வெளியிட்டது. அதே பேட்டர்னில் தான் இன்னைக்கு வேலூரில் நடந்திருக்கக்கூடிய லவ் ஜிகாத்துலேயும் அதே பேட்டர்ன் தான் நடந்திருக்கு. அதே போன்ற ஆவணங்களை தான் அவர்கள் அன்றும் தயாரித்திருக்கிறார்கள், இன்றும் அதே போன்ற ஆவணங்கள் தான். ஒரே நாளில் அந்த பொண்ணு மதம் மாறும். அதற்கு மதம் மாறின உடனே அதற்கு அந்த பெண்ணினுடைய கார்டியனாக ஒருத்தர் வருவார். அப்புறம் அவரை வைத்து வந்து ஒரு திருமணத்திற்கான ஒரு அந்த மதம் நான் மத என்னோட மனம் வந்து நான் மதம் மாறுகிறேன்னு அந்த பொண்ணு அஃபிடவிட் போடும். என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் தானே வந்து ஒரு காதல் அப்படின்னா மதம் கடந்தது, ஜாதி கடந்தது, எல்லாம் கடந்தது தான் அந்த காதல் அப்படின்னு நீங்கள் காதலுக்கு ஒரு விளக்கம் நீங்கள் கொடுக்கும் பொழுது அது ஒரு உண்மையான காதலாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஏன் வந்து அந்த பெண் மதம் மாற வேண்டும் என்று ஒரு கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள்? இப்போ சமீபத்தில் ஒரு செய்தி பார்த்தோம். ஒரு இந்து பெண்ணை ஒரு துலுக்கன் கல்யாணம் பண்ணிட்டா அவங்கள ஜமாத்தில் வந்து கூப்பிட்டுருந்தாங்க விசாரிக்கிறதுக்கு. அப்போ அந்த ஹிந்து பெண் வந்து ஹிஜாப் போடாமல் போனதற்காக அந்த பெண் வந்து அந்த பெண்ணுக்கு தண்டனை கொடுத்த சம்பவத்தை நம்ம இப்போ பார்த்தோம். எதுக்கு? அவங்க தானே லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிட்டாங்க. காதல் திருமணம் அப்படின்னா அதை ஏற்றுக்கணும், நாங்கள் தான் வந்து எந்த பாரபட்சமும் எங்களுடைய மதத்தில் நாங்கள் பார்க்க மாட்டோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருந்ததுன்னா எதுக்காக நீங்கள் அந்த பெண்ணை வந்து உங்கள் ஹிஜாப் போட்டுடணும் நீங்கள் ஏன் கட்டாயப்படுத்தணும்? இன்றைக்கி பகுத்தறிவாளர்கள்லாம் அந்த கேள்வியை கேட்புறாங்கல்ல, அப்படி ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறவங்களுக்காக நான் இந்த கேள்வியை நான் வைக்கிறேன். அந்த பத்திரிகையாளர் ஒருத்தர் இருக்கார், ராஜதீப் சர்தேசாய். அவர் வந்து ஒரு பெரிய கட்டுரையே எழுதினார். லவ் ஜிகாத்துனா அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாது, இவங்களா வந்து ஒரு டேர்ம் வந்து உருவாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீ ஏன் வந்து இன்னைக்கு அந்த அந்த கட்டாயப்படுத்தணும்? அப்போ இப் இப்போ வந்து ராஜ ராஜதீப் சர்தேசாய் போயிட்டு ஏங்க வந்து அந்த ஜமாத்தில் போய் கேட்கணும்ல, நியாயமாக நீங்கள் கேட்டிருக்கணும்ல. நீங்கள் ஏன் வந்து ஒரு லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிட்டுருக்காங்க, அப்போ இந்த மதம்லாம் அங்கே குறுக்க வரலல்ல, அப்படி எதுக்காக? அப்புறம் பல லவ் ஜிகாத் திருமணங்கள்ல நம்ம பார்க்குறோம், தன்னை ஹிந்து என்று அடையாளப்படுத்தி கொண்டு திருமணம் முடிந்ததுக்கு பிறகு அந்த பெண்ணை மதம் மாற்ற சொல்லி க கட்டாயப்படுத்தக்கூடிய செய்திகள் எல்லாம் நம்ம இங்கே பார்த்துருக்கோமே.
அப்போ இந்த லவ் ஜிகாத் அப்படிங்கிறது இந்த நாட்டிற்கே வந்து ஒரு பெரிய ஆபத்து அப்படின்னு இன்னைக்கு அவர் சொல்லியிருக்கார். இது மிகுந்த ஒரு உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா இப்படி இந்த பெண்களை திருமணம் செய்து கொண்டு அந்த பெண்கள் வந்து மூளை சலவை செய்யப்படுகிறார்கள் மதரசாக்களுக்கு அனுப்பித்து. அந்த ஒரு ஆபத்தையும் நீங்கள் இதில் வந்து பார்க்கணும். ஏன்னா நம்ம இந்த மாதிரியாக மதம் மாறி திரும்ப ஹிந்துவாக மதம் மாறிய பெண் சொன்ன ஒரு வாக்கு மூலத்தில், அந்த பெண் சொன்ன வாக்குமூல வீடியோ நம்மிடம் இருக்காது. அந்த பெண் சொன்ன என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மதரசாக்களில் கொண்டு போய் அங்கே வந்து இவர்கள் வந்து மூளை சலவை செய்யப்படுகிறார்கள். அங்கே வந்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஒரு ஒரு ஆண் வந்து இரண்டு மூன்று திருமணங்கள் செய்து கொள்வது தவறு இல்லை, நீங்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சிறைக்கு சென்று வந்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் வந்து அல்லாக்காக சிறைக்கு சென்றவர்களாக இருந்தால் அவங்கள நீங்கள் ஆதரிக்கணும், அவங்கள நீங்கள் திருமணம் செய்து கொள்ள தயாராக இருக்கணும். அப்போ இந்த குண்டு வெடிவை பற்றியெல்லாம் கேட்கும் பொழுது கூட அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அல்லாக்காக அந்த குண்டுகளை வைக்கிறது வந்து தவறில்லை. அப்படி இந்த மாதிரி எல்லாம் ஒரு மூளை சலவை செய்யப்படுகிறார்கள். இப்படியெல்லாம் மூளை சலவை செய்யப்பட்டு தான் வந்து ஐஎஸ்ஐஎஸ்க்கு ஆள் அனுப்புகிறார்கள். இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு வந்து இந்த கேரளா ஸ்டோரியில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த பெண்களுடைய கதைகள் உண்மையான கதைகளை தான் அந்த ஸ்டோரி அந்த படம் சொன்னது. அந்த படத்தையே வெளியில் வர விடக்கூடாதுன்னு ஏன் தடுக்கணும்? இந்த காட்சிகள் எல்லாம் உண்மை இல்லை அப்படின்னு சொன்னால் ஏன் நீங்கள் அதை வந்து அதில் எங்கேயுமே சொல்லலையே? நீங்கள் ஏன் அது வந்து வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய ஒரு பயங்கரவாதத்தை பற்றி தான் அவங்க சொல்லியிருக்காங்க, லோக்கல் இதை பற்றி பேசவே கூட இல்லை அந்த படத்தில். அப்போ நீங்கள் அந்த தடுத்தீங்க இல்லை, அது உண்மைக்கு மாறானதுன்னு ஏன் அப்போ யாரும் எதுவுமே சொல்ல, அதாவது இங்கே நடக்கக்கூடிய சம்பவங்கள் எதையுமே கூட சொல்லலை. ஆனாலுமே உங்களுக்கு ஏன் வந்து அந்த படத்தை தடுக்கணும்னு தோணுச்சு? ஆனால் அதே போல தானே இன்றைக்கு சம்பவங்களும் இன்றைக்கு அது போல தானே நடக்குது. அது இல்லைன்னு நீங்கள் மறுக்க முடியுமா? அப்போ இதனை ஆதாரங்கள் இருந்தும் கூட இந்த லவ் ஜிஹாத்தை தடுப்பதற்காக இன்னும் கூட நாம் ஏதும் சட்டங்கள் இயற்றாமல் இருந்தோம் என்று சொன்னால் இந்த நாடு மிகப்பெரிய ஆபத்தில் சிக்கும். இந்த லவ் ஜிஹாத்தை தடுக்குவதற்கு முதல்ல வந்து தேசிய அளவில் இந்த மதமாற்ற தடை சட்டம், லவ் ஜிஹாத் தடை சட்டம் இரண்டும் வர வேண்டும். அதை மட்டும் இல்லாமல் இந்த பலதார திருமணம் தடை செய்யப்பட வேண்டும். அப்போ தான் அதை தான் ஏற்கனவே பிரதமர் மோடி அவர்கள் கேட்டார், எல்லாரும் ஒரே நாட்டில் இருக்கும், எல்லாரும் நீங்கள் ஒன்று தான் ஒன்றா தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்டில் எதற்காக வெவ்வேறு சட்டங்கள் தேவை இருக்க வேண்டும்? ஒரே சட்டம் தானே இருக்கணும், ஒரு அதனால தான் பொது சிவில் சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு அவர் சொல்கிறார். நியாயம் தானே? இப்போ பாருங்களேன், இவங்களுக்கு மட்டும் ஒரு பாலிகமி இருக்குது. இன்றைய டெமோகிராஃபி சேஞ்ச் ஆகிறதே இதனால தானே. நீங்கள் வந்து இன்னைக்கு ஒரு ஆண் மூன்று பெண்கள் வரை நான்கு நான்கு பெண்கள் வரை திருமணம் செய்து கொள்வதற்கு இன்னைக்கு அவங்க துலுக்கனுக்கு இன்னைக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஹிந்துவுக்கு அந்த நமக்கு அந்த சட்டம், நம்மளுடைய திருமண சட்டம் மிகமாக ஒருவனுக்கு ஒருத்தி என்று தெளிவாக சொல்கிறது.
அப்போ எப்படி வந்து ஒரு டெமோகிராஃபிக் சேஞ்சை வந்து இதை வைத்து கொண்டு இன்றைக்கி வந்து நாடு முழுவதும் செய்து வருகிறார்கள் என்பதையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால் உடனடியாக இந்த பாலிகமி என்பது தடை செய்யப்பட வேண்டும் இந்த நாட்டில். ஏன்னா இன்றைக்கி நாடு மு இது ஒரு எக்ஸாம்பிள் கிடையாது. இன்றைக்கி நாடு முழுக்க இந்த எக்ஸாம்பிள்ஸை நம்ம தொடர்ந்து பார்த்து வர்றதுனால உடனடியாக மத்திய அரசு இதை தடை செய்யணும். அதே நேரத்தில் நாடு முழுவதும் தேசிய அளவில் லவ் ஜிகாத்திற்கும் மதமாற்றத்திற்கும் தடை சட்டம் கொண்டு வர வேண்டும்.